வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பீட்ஸ் கோக்கிறது இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து ஒரு சின்ன டிப் தான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு இந்த பீட்ஸு நம்ம கரெக்டாக வச்சு இது பண்ணாதான் இது வந்து இந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு தூக்குன மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் ஊசியில் நூல் போட்டிருக்கிறேன் பார்த்தீங்களா, இதே இடத்துல இப்படி நான் வச்சு மணியை வச்சு தைக்கிறேன். இப்போ பக்கத்துலேயே இப்போ வச்சோம் அப்படின்னா இப்போ இந்த மாதிரி தான் ஓப்பனில் நமக்கு வந்து தூக்குன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வந்து வராது. அதுக்கு எப்படி தைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பவும் நான் இந்த மாதிரி நூல் போட்டுட்டு அதுக்கப்புறமேலே இந்த பீட்ஸை எடுத்துக்கிறேன். பீட்ஸ் எடுத்துட்டு இப்போ இந்த அளவுக்கு இந்த பீட் இருக்குது அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்பேஸ் இப்போ இவ்வளோ தூரம் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறமே நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு இவ்வளோ தூரம் நம்ம விட்டுட்டு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி வரும். இல்லைன்னா இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம சேனலில் வந்து முப்பது நாள் முப்பது விதமான கை டிசைன் போடுறேன். நீங்கள் வந்து.